ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, உலகம் என்பது ஒன்றல்ல மூன்று அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பலரும் நினைப்பது என்னவென்றால் இந்த உலகம் என்பது ஒன்று என்று. உண்மையில் இந்த உலகம் என்பது ஒன்று அல்ல, அது மூன்று. அந்த மூன்று உலகங்கள் இணைந்து ஒன்றாக இருக்கின்றது. உயிர், உடல், மனம் என்று அறம், பொருள், இன்பம் கொண்டு. அது ஒளியானது பொருளில் பட்டு இருளான நிழலை காட்டுவதைப் போல உள்ளது. அதாவது உயிரானது உடலை தொட்டு மனதை காட்டுவதைப் போல அது பிறப்பதும் இருப்பதும் இறப்பதுமாய் இருக்கின்றது. இந்த மூவுலக வாழ்வை விண்ணுலக வாழ்வு, மண்ணுலக வாழ்வு மற்றும் பாதாள உலக வாழ்வு என்றும் சொல்லிடலாம். அதாவது ஒரு உயிரானது தந்தைக்குள் விந்தணுவாவதற்கு முன்பு ஏதுமில்லாத வெட்டவெளி நிலையில் உள்ள வான் உலக வாழ்வை வாடுகின்றது. பிறகு அது வான் என்ற ஆணுக்குள் விந்தணுவாக புறப்பட்டு தாயான இந்த மண் என்ற பெண்ணுக்குள் கருவாக விழுந்து ஐந்து பூதங்கள் கொண்டு ஐந்து புலன்களால் கட்டமைக்கப்பட்ட பாதாள உலக வாழ்வை வாழுகின்றது. அதன் பிறகு உயிரும் உடலும் இணைய பெற்று வானும் மண்ணும் ஆணும் பெண்ணுமாக இணைந்த இப்பூ உலக வாழ்வை அடைகின்றது. உயிர், உடல், மனம் கொண்ட மூன்றாக. இவ்வாறு வானில் எழுப்பப்பட்ட உயிரானது ஆணில் புறப்பட்டு மண்ணில் விழுந்து அந்த பெண்ணில் வளர்க்கப்பட்டு உயிர், உடல், மனம் கொண்டு அறம், பொருள், இன்பத்தை பெற்று வாழுகின்றது நானும் நீயுமாக. எனவே விண்ணுலகமும் மண்ணுலகமும் மற்றும் பாதாள உலகமும் வேறு எங்கேயோ இருக்கின்றது என்று எண்ண வேண்டாம். அந்த மூன்று உலகமும் இணைந்துதான் இந்த பூ உலகம் இருக்கின்றது என்பதை உணர்ந்திடுங்கள். ஒரு மனிதன் என்பவன் தந்தைக்குள் ஒரு நிலையும் தாய்க்குள் வேறு நிலையும் இந்த உலகுக்குள் ஆணும் பெண்ணும் இணைந்த மற்றொரு நிலையும் பெற்று வாழுகின்றான் என்றால் இதே மூன்று உலக வாழ்க்கை நிலைதான் எல்லா நீர்வாழ் நிலவாழ் உயிர்களும் பெற்றிருக்கின்றது. அது உயிர், உடல், மனம் இணைந்த கலவையாக. இந்த மூன்றில் ஒன்றை பிரிந்தாலும் அல்லது மூன்றையும் தனித்தனியாக பிரித்தாலும் நானும் நீயும் நாமாக இந்த உலகில் இருக்க முடியாது. எனவே நமக்கு ஆண் என்ற தந்தை ஒரு உலகம், பெண் என்ற தாய் ஒரு உலகம். இந்த இரண்டு உலகங்களில் இருந்து கடந்துதான் இந்த வானும் மண்ணும் இணைந்த மூன்றாவது பூ உலகில் இருக்கின்றோம். இப்போது சொல்லுங்கள், நாம் வாழும் இந்த உலகம் ஒன்றா மூன்றா என்று. தந்தைக்குள் விந்துவான நான் தாயின் அண்டத்தை அடையாது இந்த உலகத்தில் சதை பிண்டத்தை பெற முடியாது. இந்த உலகத்தில் இருக்கும் நானும் நீயும் தாயும் தந்தையும் இணையாது நேரடியாக பிறந்ததும் கிடையாது. இவ்வாறு விண்ணில் ஏதும் இல்லாத உயிராய் புறப்பட்டு பாதாளத்தில் விழுந்து உடலை பெற்று மண்ணில் மனதை பெற்று எழுவதுதான் இந்த பிறப்பு. இவ்வாறு மூன்று உலக வாழ்வைதான் நாம் எல்லோரும் வாழுகின்றோம், பிறப்பு, இருப்பு, இறப்பு என்று.
எனவே மூன்று வெவ்வேறானவை இணைவதுதான் பிறப்பு. அவை உடல், உயிர், மனம் என்று இணைந்து இருப்பதுதான் வாழ்வு. பின்பு இம்மூன்றும் பிரிவதுதான் சாவு. அதில் உயிர் விண்ணுக்கும் உடல் மண்ணுக்கும் செல்கின்றது. மனம் இவ்விரண்டுக்கும் இடையில் அலைகின்றது. அதுவே உடலும் உயிருமாய் பிறக்கின்றவற்றிலும் நுழைகின்றது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றை உயிர், உடல், மனம் ஆகிய மூன்று சார்ந்திருக்கின்றது என்று திருக்குறளை முப்பாலாக பிரித்து விளக்குகின்றார். இதில் மனிதர்கள் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், எத்தனை உயிர், உடல், மனம் இருந்தாலும் அவை அத்தனைக்கும் பொதுவாக இருப்பது இந்த ஒரு உலகம்தான். அந்த ஒரு உலகமே ஒவ்வொருவருக்கும் மூன்று உலகாக பிரிந்து பிறப்பையும் இருப்பையும் இறப்பையும் காட்டுகின்றது. அது முடிவில்லாத இரவு பகலில் உறங்கி விழிப்பதைப் போல தெரிகின்றது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் பிறப்பும் இறப்பும் முடிவில்லாது உறங்கி விழிப்பதை போன்றது என்று சொல்லுகின்றார். அதாவது உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று. எனவே மனிதர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். காரணம், நான் என்பதும் நீ என்பதும் மூன்று தன்மைகளாகும். அதில் ஏதுமில்லாத உயிர் என்பதும் நான் தான், எல்லாம் இருக்கின்ற உடல் என்பதும் நான் தான், அதில் பறந்து அலைந்து திரிகின்ற மனம் என்பதும் நான் தான். இந்த உயிர், உடல், மனம் இணைந்து நானாக இயங்குகின்றது. அது தனித்து தானாகவும் இருக்கின்றது. இவ்வாறு உலகில் எல்லாவற்றிலும் உயிர், உடல், மனம் இணைந்து இயங்குகின்றது, தனித்து தானாகவும் இயங்கி இருக்கின்றது. அவை முற்பகலில் செய்ததை பிற்பகலில் அனுபவிக்கின்றது. முடிவில்லாத பிறவி பெருங்கடலில் சிக்கித் தவிக்கின்றது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று சொல்லுகின்றார். காரணம், இறைவனின் திருவடிகளை சேராதவர்களே பிறவியாக இந்த பெருங்கடலில் சிக்கி நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக பிறப்பதும் இறப்பதுமாக உறங்கி விழிக்கின்றார்கள் முடிவில்லாது. இப்போது சிந்தித்து பாருங்கள், நானும் நீயும் இந்த உலகத்தில் எப்படி வந்திருக்கின்றோம், எதனால் வந்திருக்கின்றோம் என்று. எனவே நாம் எப்படி வந்தாலும், எதனால் இந்த உலகத்திற்குள் வந்திருந்தாலும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லும் திருக்குறளை கற்று அதன்படி வாழ்ந்து பிறவியாகிய பெருங்கடலை கடக்க வழியை தேட வேண்டும். ஏனென்றால் உலகில் பொருட்செல்வம் இல்லாதவருக்கு இந்த பொருளுலக வாழ்க்கை சிறப்பாக அமையாததை போன்று அருட்செல்வம் இல்லாதவருக்கு அருளுலக வாழ்க்கை சிறப்பாக அமையாது. இதில் மனிதர்கள் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், பொருட்செல்வத்தை இழந்தவர் கூட ஒரு காலத்தில் அந்த பொருளை மீண்டும் பெற்றிட முடியும். ஆனால் அருளென்ற செல்வத்தை இழந்தவர் அதை எந்த காலத்திலும் பெற முடியாமல் துன்பத்தையே அடைவார்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு என்றும், பொருளற்றர் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது என்றும் சொல்லுகின்றார். மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.